அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்ட O. Panneerselvam அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு என்ற அமைப்பை நடத்தி வருகிறார். அந்த குழுவை பின்னர் அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு கழகம் என பெயர் மாற்றினார். அவருடன் இதில் பயணித்த ஜே சி டி பிரபாகர் தவெகவில் இணைந்தார். மனோஜ் பாண்டியன், வைத்திலிங்கம் ஆகியோர் திமுகவில் இணைந்தனர். அவருக்கு ஆதரவு தெரிவித்த செங்கோட்டையன் தவெக பக்கம் சென்றார். தற்போது ஓ பன்னீர்செல்வத்துடன் முக்கிய தலைவர்கள் யாரும் இல்லை. இவருக்கு ஆதரவு கொடுத்த டிடிவி தினகரனும் அதிமுக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைந்தார். ஓ பன்னீர்செல்வத்தை பொறுத்தவரையில் அவர் அதிமுகவில் நீடிக்கவே விரும்புவதாக கூறப்படுகிறது. ஆனால் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பல பேட்டிகளில் ஓ பன்னீர்செல்வத்தை மீண்டும் கட்சியில் சேர்க்க மாட்டேன், அவர் எங்களது கோவிலான அதிமுக தலைமை அலுவலகத்தை குண்டர்கள் மூலம் தாக்கினார், எனவே அவருக்கு இங்கு இடமில்லை என்று திட்டவட்டமாக தெரிவித்து விட்டார். எனவே O. Panneerselvam என்ன முடிவு எடுக்கப் போகிறார் என்று பரபரப்பாக எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அவர் தை மாதம் தனது முடிவினை அறிவிப்பேன் என்றார். இந்நிலையில் நேற்று முன்தினம் பிரதமர் மோடி பங்கேற்ற தேசிய ஜனநாயக கூட்டணி கூட்டத்தில் கலந்து கொள்வார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அதில் அவர் கலந்து கொள்ளவில்லை. அதே சமயம் அவர் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வருவார் என்று டிடிவி தினகரனும் கூறியிருந்தார். இந்த நிலையில் O. Panneerselvam நேற்று சட்டசபை கூட்டம் முடிந்தவுடன் சட்டசபை வளாகத்தில் அமைச்சர் சேகர் பாபுவை சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பு பதினைந்து நிமிடங்களுக்கு நீடித்தது. அவரை திமுக பக்கம் இழுப்பதற்காகவும் அவர் திமுகவில் சேர இருப்பதால் அது தொடர்பாக இந்த பேச்சுவார்த்தை நடந்தது என்றும் தகவல் பரவியது. ஆனால் O. Panneerselvam ஆதரவாளர்கள் அதனை முற்றிலும் மறுத்துள்ளனர். இந்த பேச்சுவார்த்தை குறித்து எந்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் இதுவரை வெளியிடப்படவில்லை.